பாரம்பரிய உணவு களி என்று சொல்வார்கள், களி முத்தை என்று சொல்லுவோம். அது செய்ய இப்போ நூர்தம்மா அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுப்பார்கள். ஏற்கனவே அரிசியை வேக வைத்திருக்கிறார்கள். அரிசி போட்டு தண்ணி ஊற்றி இது மாதிரி நல்லா பொங்கு வரணும். பொங்கலோ பொங்கல்ன்ற மாதிரி பொங்கணும். ராகி மாவை எடுத்து லூர்தம்மா இப்போ ஏற்கனவே பொங்கி போன அந்த அரிசியில போடுவாங்க. ஸோ இதுதான் களி கட்டைன்னு சொல்லுவாங்க. சங்கட்டி முத்தா கட்டி தெலுங்குல. ஸோ இப்போ இதை எடுத்து அவங்க அது ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றுறாங்க. அப்போ அது அவங்க ஆட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப கெட்டியாயிடும். அந்த களி செய்யறதுக்கு அந்த பச்சை தண்ணியில் தொட்டுக்கிட்டு அப்படியே அதை துடைப்பாங்க. அதை தொடச்சி அதுக்கப்புறம் அதை ரவுண்ட் ரவுண்டாக பண்ணுவாங்க. பார்த்தீங்களா களி எப்படி செய்கிறாங்க அவங்க? அதை எடுத்து தட்டில் போடணும். அது உங்களுக்கு பெரிய முத்தை வேணுமா சின்ன முத்தை வேணுமா, பல தட்டுங்க இருக்குது. சின்னதாகவும் செய்யலாம், பெருசாகவும் செய்யலாம். அதெல்லாம் நான் சாப்பிடக்கூடிய சைஸு. நம்மளாம் விவசாய குடும்பம். ஸோ அதனால் களி சாப்பிட்டாதான் சக்தி. பார்த்தியா முத்தை செஞ்சுட்டாங்க. பா நூத்தம்மா பாரு எவ்வளோ அழகாக ஒரு முத்தையை செஞ்சுட்டாங்களே. வெளிநாட்டில் இருக்கிறவங்க இதெல்லாம் கற்றுக்கிட்டு சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்ல புத்தி வரும். எங்கே சாப்பிட்றாங்க கறியும் அதையும் சாப்பிட்டுக்கிட்டு. பார்த்தியா நாலு முத்தை ரெடி பண்ணிட்டாங்க. ஹாட் பேக்குக்குள்ளே போயிடுச்சு. இப்போ அதை மூடிடுவாங்க. பார்த்தியா அப்படியே சூப்பராக அது ஹாட்டாக இருக்கும். ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அது தாங்கும். அது நாங்கள் அப்புறம் மட்டன் குழம்பு செஞ்சு பட ஓப்பன் பண்ணி சாப்பிட்டா சூடாக இருக்கும். ஒன்று ரெடி. நீங்களும் வீட்டில் போய் வாங்கி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். சந்தோஷமாக நீங்கள் சாப்பிட்லாம். பிள்ளைங்கள்லாம் அருமையாக இருக்கும். உங்களுக்கு நூத்தம்மா கிட்ட நான் சொல்லி இதை செய்ய சொல்கிறேன். அந்த அதாவது ராகி ரொட்டி சொல்கிறது, முருங்கைக்கீரை போட்டு, அதெல்லாம் ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன்.